The month of open doors. இது வரைக்கும் கதவுகளை மூடப்பட்டதாய் பார்த்த நான் இனி எனக்கு முன்பாக திறக்கப்பட்ட கதவுகளை பார்க்க. வெளிப்படுத்தின விசேஷம் 3:8. ஒரு மாசத்தை இனி வருகிற நாட்கள் நமக்கு முன்னாடி கொடுத்துட்டு அவர் சொல்றார், இதோ என்ன டேடி, திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கு. இப்படி சொல்ல, இதோ உனக்கு முன்பாக நீ வா, நான் டோரை ஓப்பன் பண்றேன் அப்படி சொல்லி. அந்த காலம் கிடையாது. It is already open. நீ இந்த மாசம் என்டர் ஆகிறதுக்கு முன்னாடியே நான் எல்லா டோர்ஸ் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன். இதோ ஒரு பியூட்டியா ஒரு ப்ராமிஸ் பண்றார் கூட சேர்த்து, அந்த வாசலை திறந்ததுன்னா அதனால அதை ஒருத்தனும் க்ளோஸ் பண்ண முடியாது. 8 பேரை நோவா பேழைக்குள்ள தள்ளிட்டு போனது இவங்க தான். ஆனா பைபிள் சொல்லுது, கர்த்தர் நோவாவின் பேழையினுடைய கதவை அடைத்தார். ஒட்டுமொத்த ஜனத்தின் கூட்டம் வந்து நோவாவின் கதவை, பேழையின் கதவை தள்ள முயற்சி பண்ணினதான், ஒருவனாலும் திறக்க முடியல. நோவா சாத்தி இருந்தா ஒரு வேளை திறந்திருக்கலாம். சாத்துனது நம்ம ஆண்டவர், க்ளோஸ் பண்ணது சர்வ ஞானி. அதான் ஒரு இடத்துல சொல்றாரு, நான் திறந்ததை ஒருவனும் பூட்ட முடியாது, நான் பூட்டினதை ஒருவனும் திறக்க முடியாது. நோவாவின் பேழையை ஒருத்தனும் ஓபன் பண்ண முடியல. அது அப்படியே ஆப்போசிட் கண்டென்ட்டா எடுங்க. இனி எனக்கு திறந்திருக்கிற கதவுகளை ஒருவனும் பூட்ட மாட்டான். நாம் பார்க்க போகிற அந்த திறந்த கதவுகள் சிறியதல்ல, குறுகினதும் அல்ல. தேவன் திறந்தா சின்ன டோர்லாம் ஓபன் பண்ண மாட்டாரு. பவுல் சொல்றாரு, இந்த இடத்திலே எனக்கு பெரிதும் அனுகூலமுமான கதவுகள் திறந்திருக்கிறது. நோ சான்சஸ் அப்படின்னு சில சுச்சுவேஷன் இருக்கும்ல, அதெல்லாம் மூடப்பட்ட கதவுன்னு அர்த்தம். நெக்லேஷன் இருக்கும்ல, அது ஒரு மூடப்பட்ட கதவு. அதுக்கு எனக்கு சொன்னார், இனி திறந்த கதவுகளை உன் கண்கள் சரி, என்ன பாப்ப? ஆப்பர்ச்சுனிட்டிஸ பாப்ப, இன்விடேஷன்ஸ பாப்ப, டிவைன் ஃபேவர பாப்ப. வாவ்.